மத்திய அரசு தமிழகத்தை எவ்வளவு வஞ்சித்தாலும் தமிழகம் மேலும் மேலும் உயர பறக்கச் செய்வதில் முதலமைச்சர் வெற்றி பெறுவார் என அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே முக்களம், சாத்தனூர், நல்லிக்கோட்டை, மூவாநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழகம் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பல்வேறு நலத்திட்ட பணிகளை அவர் தொடங்கி வைத்தார். நல்லிக்கோட்டை கிராமத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட சமுதாய கூடத்தை திறந்து வைத்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அதனை செய்து முடிப்பார் என்பதற்கு சான்றாக தற்போது இங்கு சமுதாய கூடம் கட்டப்பட்டுள்ளது. மத்திய அரசு தமிழகத்திற்கு குறைந்த நிதியையும் சில மாநிலங்களுக்கு மிக அதிக நிதியையும் வழங்குகிறது. வட மாநிலங்களில் இருப்பவர்களும் நமது சகோதர சகோதரிகளே. பிற மாநிலங்களுக்கு நிதி கொடுப்பதில் தவறில்லை. ஆனால் அந்த மாநிலங்கள் அந்த நிதியை சரியாக பயன்படுத்துவதில்லை. அங்கு ஊழல்களும் பல்வேறு குளறுபடிகளும் உள்ளது. அப்படி இருக்கையில் அந்த மாநிலங்களுக்கு ஏன் இவ்வளவு நிதி கொடுக்க வேண்டும்? மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுக்க மிகச் சிறிய தொகையை கொண்டு தமிழ்நாடு இன்றைக்கு சுகாதாரத்திலும் கல்வியிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளது. மத்திய அரசு தமிழகத்திற்கு எவ்வளவு வஞ்சகம் செய்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தை மேலும் மேலும் உயர பறக்கச் செய்வதில் வெற்றி பெறுவார். தமிழகத்திற்கு சிறந்த எதிர்காலம் உள்ளது என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேசினார்.